முத்தை தருபத்தி திருநகையத்தி கிரை சத்தி சரவண முத்தி குருவித்து குருபர என போதும் முக்கட்பரமர்க்கு சுருதியின் உட்பட்டது கற்பித்திருவரும் முப்பத்து முவர்க்க தமரரும் அடிவேன. முக்கட்பரமர்க்கு சுருதியின் உட்பட்டது கற்பித்திருவரும் முப்பத்து முவர்க்க தமரரும் அடிபேன. பத்து தலை தத்த கலை தொடு ஒற்றை திரிமத்தை பொறுதொரு பட்ட பகல் வட்ட திகிரியில் இரவாக. பத்து தலை தத்த கனை தொடு ஒற்றை கிரிமத்தை பொறுதொரு பட்ட பகல் வட்ட திகிரியில் இரவாக. பத்தற்கிரதத்தை கடவிய பச்சை புயல் வெச்ச தகு பொருள் பட்ச தொடு ரட்சி தருவதும் ஒரு நாளே. பத்தற்கிரதத்தை கடவிய பச்சை புயல் மெச்ச தகு பொருள் பட்ச தொடு ரட்சி தருவதும் ஒரு நாளே. தித்தித்தைய ஒத்த பரிபுர நித்த பதம் வைத்து பைரவிதி கொட்ட நடிக்க கடுகொடு கடுதாட. தித்தித்தைய ஒத்த பரிபுர நித்த பதம் வைத்து பைரவிதி கொட்ட நடிக்க கடுகொடு கழுதாட. திக்கு பரிகட்ட பைரவ தொக்கு தொகு தொக்கு தொகு தொகு சித்திர பகுதிக்கு திகடக என போத. திக்கு பரிகட்ட பைரவ தொக்கு தொகு தொக்கு தொகு தொகு சித்திர பகுதிக்கு திகடக என போத. கொத்து பறை கொட்ட களமிசை குக்கு குகு குக்கு குகு குகு குத்தி புதை பொக்கு பிடியென முதுகூகை. கொத்து பறை கொட்ட களமிசை குக்கு குகு குக்கு குகு குகு குத்தி புதை பொக்கு பிடியென முதுகூகை. பொற்புற்றன நட்பற்ற உணரை வெட்டி பலிகிட்டு குலகிரி குத்து படவொத்த புறவல பெருமாளே. பொற்புற்றன நட்பற்ற உணரை வெட்டி பலிகிட்டு குலகிரி குத்து படவொத்து புறவல பெருமாளே.